மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் எ பீஸ் ஆஃப் பேப்பர்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லாமல் எதுவும் இல்லை, ஏன் எவருமே இல்லை. அதை சம்பாதிக்க தான் எல்லோரும் எல்லா தில்லவாரித்தனமும் பண்ணுறாங்க. Money is every thing. எல்லாத்தையும் தீர்மானிக்கிற அந்த பணத்தை சம்பாதிக்கிறதும் திருடுறதும் பறி கொடுக்குறதும் வாழ்க்கையின் முழு வேலையாக போச்சு மனுஷனுக்கு. சிலர் அடுத்தவன் பணம் திருட்டு போச்சுன்னா அப்படியா அசட்டியாக கேட்பாங்க. அதுவே அவன் பணம் திருட்டு போச்சுன்னா ஐயோ போச்சேன்னு அலறுவாங்க. அப்படி தான் சென்னை மாநகர பஸ்ஸில் ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த பஸ்ஸு டி நகர்லேருந்து திருவேற்காடு போகிறது. டி நகர்லேருந்து கிளம்பும் போது நல்ல கூட்டம். ரெண்டு மூணு ஸ்டாப் தாண்டின பிறகு தான் கூட்டம் குறைஞ்சி சுமாரான நிலையில் பயணிகள் நின்றுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு கண்டக்டரை பார்த்து, ஐயோ பேக்கில் கையை விட்டு பணத்தை திருடிட்டு ஒருத்தன் இறங்கிட்டான், கண்டக்டர் பஸ்ஸை நிறுத்துங்கன்னு சத்தம் போட்டார். அது கண்டக்டர் யார் அவன்னு கேட்டார். பெரியவர் அதோ அவன் தான் பஸ்ஸுக்கு வெளியே ஒருத்தனை காட்டினார். பஸ்ஸோ போயிட்டுருக்கு. பஸ்ஸுக்கு வெளியே எட்டி பார்த்த கண்டக்டர், அவனெல்லாம் பிடிக்க முடியாது, போய் சீட்டில் உட்காரு பெருசுன்னு அசால்ட்டாக சொன்னார். அதுக்கு பெரியவர், சார் பஸ்ஸை கொஞ்சம் நிறுத்துங்க, நான் இறங்கி போய் அவனை பிடிக்கிறேன்னாரு. கண்டக்டர் திமிராக, உனக்காகலாம் பஸ்ஸு நிற்காது, பஸ்ஸில் வந்தால் ஜாக்கிரதையாக பணத்தை வச்சுக்க தெரியல, இல்லைன்னா எதுக்கு பஸ்ஸில் ஏறுற, சாவுகிராக்கி மரமண்டா, போய் சீட்டில் உட்காரியா, பெரிய பயில்வான் பாரு, ஓடுற பஸ்லேருந்து இறங்கி ஓடி போய் பிடிச்சிடுவாருன்னு நக்கல் அடித்தார். பெரியவரை இப்போ கூலாக, ஹலோ கண்டக்டர், அவன் உங்கள் பேக்கில் கையை விட்டு உங்கள் பணத்தை தான் எடுத்துகிட்டு ஓடினான்னு சொன்னார். உடனே அந்த கண்டக்டர் பைப்புல அவன் தோளில் தொங்கின பேக்கை திறந்து பார்த்து அதிர்ச்சியாகி பெரியவரை பார்த்து, யோ பெருசு ஏன் இப்போ சொல்கிறேன்னு பரிதாபமாக சொல்ல, அதுக்கு பெரியவர், அட போப்பா, பேக்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போகிறான்னு சொன்னேன், நீ தான் கேட்கல, சாவுகிற மரமண்டா, இப்போ பணம் போச்சான்னு பதில் சொன்னார். இப்படி தாங்க ஊருக்குள்ளே மனுஷங்க இருக்காங்க. பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலை பத்தலைன்னு புலம்பாத மனுஷனே இல்லை. அது சேர்த்து வச்சிருக்கவனையும் புலம்ப வைக்குது, இல்லாதவனையும் புலம்ப வைக்குது. எல்லாருமே பணம்ன்ற மாய வலையில் சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம். அதில் ஏழையும் சரி மிடில் கிளாஸும் சரி பொருளாதாரன்ற பத்மயுகத்தில் மாட்டி விழி பிதங்கி கிடக்கிறோம். யாராவது கை மாத்தா கொடுத்து உதவ மாட்டாங்களான்னு பல பேரும், பண கஷ்டத்தில் இருக்கிற நம்ம புலம்புல கேட்டு நாலு வார்த்தை நம்பிக்கையாக பேசி நல்லது நடக்க ஆலோசனை சொல்ல மாட்டாங்களான்னு பல பேரும் தனக்கு வேண்டப்பட்டவங்களை சந்தித்து பேசி வழி தேடுறாங்க. அப்படித்தான் ஒரு நாள் காலை நேரத்தில் எங்கள் தெருவில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு ஃப்ரெண்டோட வருகைக்காக எங்கள் தெரு முனையில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ரெண்டு பேருக்கு இடையில இந்த உரையாடலை கேட்க முடிஞ்சுது. அதில் ஒருத்தர் பால் பாக்கெட்டோடு நின்றுக்கிட்டு எதிரில் இருந்தவரை பார்த்து, சார் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலை, பணம் பணம்னு நாயா பேயா அலையிறேன் சார், இந்த பணம் பற்றாக்குறையால் வாழ்க்கையே போராட்டமாக இருக்குன்னு சொன்னார். அதுக்கு எதிரில் நின்றுட்டு இருந்தவர், என்கிட்ட ஏதாவது கதை கேட்க போறியான்னு கேட்க, புலம்புனவர் கொஞ்சம் பதற்றமாகி, இல்லை சார், உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசினா மனசு உற்சாகமாக இருக்கும், ஏதாவது நாலு வார்த்தை நம்பிக்கையாக சொல்லுவீங்கன்னு தான் புலம்புனேன். அப்படியா? ஆமாம் சார். உன் கையில் வச்சிருக்கியே இந்த பாலை காய்ச்சாமல் எவ்வளோ நேரம் வரைக்கும் வச்சிருக்கலான்னு ஆரம்பித்தார். ஒரு மணி நேரம் தாங்கும். காய்ச்சினா சில மணி நேரம் தாங்கும் சார். இந்த பாலை தயிராக்குனா ஒரு நாள் தாங்கும் சார். அந்த தயிரை கடைஞ்சா வெண்ணெய் வரும் சார். அந்த வெண்ணெய் எத்தனை நாள் வரைக்கும் தாங்கும்? பத்து நாள் மேலே தாங்கும் சார் என்றார். அந்த வெண்ணெயை உருக்குனா நெய் வருமா? வரும் சார். அது எவ்வளோ நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும்? உருக்க உருக்க கெடாமல் இருக்கும் சார். உருக்குனா அந்த நெய் மாதிரி எத்தனை பிரச்சனை வந்து உன்னை உருக்கினாலும் நீ தாங்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, ஒரு நாள் அந்த நாளில் என்ன சார் நடக்கும்? ம் உன்னை பாடையில் தூக்கிட்டு போவாங்க. என்ன சார் ஆறுதலாக பேசிட்டு வந்துட்டு டக்குன்னு அமங்கலமாக பேசுகிறீங்க? அப்புறம் இங்கே எவனுக்கு தான் பணம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது? பணம் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டியும் பிரச்சனை. உன் பிரச்சனையை தீர்க்க நீ தான் வெட்ட வெளியில் மட்ட மல்லாக்கப்படுத்தி யோசிக்கணும். போவியா? ஆறுதலாக பேசணுமா? உங்கள் தான் வெடுக்குன்னு பேசுகிறீங்க. நல்லா ஆரம்பித்து நடுவில் உச்சம் போய் கடைசியில் கான்ஃபிடன்ட் கொடுப்பாருன்னு பார்த்தா பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. ஒருவேளை பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த மனுஷனுக்கு திடீர்னு தான் வாங்கின கடன் ஞாபகம் வந்திருக்குமோ? இந்த மணி எல்லா பையிலையும் மென்டல் ஆகிடுச்சியா? அப்பஞ்சத்தா அவர் சம்பாதிச்ச சொத்தை ஆர்வமாக உரிமை கொண்டாடுற வாரிசுங்க அவர் ஏதாவது கடன் வாங்கி வச்சிருந்தா அதை திரும்பி அடைக்கிற பொறுப்பை மட்டும் ஏற்றுக்கிறதே இல்லை. பலரும் செத்து போனவர்கிட்ட கடன் கொடுத்துட்டு அதை வசூலிக்க செத்தவரோட வாரிசுக்கிட்ட மெனக்கிறத பார்த்தா பாவமாக இருக்கும். அதுலேயும் சில வாரிசுகள், எங்கள் அப்பா கேட்டால் நீ கடன் கொடுத்துருவியா, என்கிட்ட கேட்டால் கொடுத்த, கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா எல்லாம் பேசி அப்பா வாங்குற கடனை பைசல் பண்ணவே முடியாதுன்னு தெரிஞ்சதை பாருன்னு திமிர் பேசலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு ஒரு வேலையாக போயிருந்தேன். அது மதிய சாப்பாட்டு நேரம். ஒரு ஹோட்டலில் பிரியாணி நல்லா இருக்கும்னு ஊர் மக்கள் சிலர் சொல்ல அங்கே சாப்பிட போனேன். ஹோட்டலுக்குள்ளே ஓரளவுக்கு கூட்டம். காலியாக இருந்த ஒரு டேபிளில் உட்காந்தேன். சர்வர் தம்பி வந்தார். ஒரு ஆஃப் மட்டன் பிரியாணின்னு ஆர்டர் கொடுத்தேன். அப்போ எனக்கு எதிராக வந்த உட்கார்ந்த ஒரு தம்பி எனக்கும் ஒரு ஆஃப் மட்டன் பிரியாணின்னு ஆர்டர் சொன்னார். ஒரே சமயத்தில் ரெண்டு பேருக்கும் சுட சுட பிரியாணி வந்துச்சு. என் தட்டில் கையை விட்டு பிரியாணியை உழப்பி பார்த்தேன். ரெண்டு கறி பீஸ் ஓரளவுக்கு பெருசாகவே இருந்துச்சு. அப்போ எதிரில் உட்காந்த தம்பி என்னை பார்த்து, அண்ணே உங்களுக்கு மட்டும் கறி பீஸ் பெருசாக இருக்குது, எனக்கு பாருங்கள் சின்னதாக இருக்குன்னு தூக்கி காட்டினார். நான் லேசாக சிரித்து ஆமோதித்தேன்.
உடனே அந்த தம்பி சர்வரை கூப்பிட்டு, தம்பி பீஸ் சின்னதாக இருக்கு பாரு, எடுத்துகிட்டு போயிட்டு வேறு பீஸ் மாற்றி கொண்டு வான்னாரு. அந்த பீஸை பார்க்காமலே சர்வர், அப்படிலாம் மாற்றி தரமாட்டாங்கண்ணே, வேறு பீஸ் வேணும்னா இன்னொரு பிரியாணி தான் வாங்கணும்னு சொல்ல, அப்போ மாற்றி தரமாட்டேன். தரமாட்டாங்கண்ணே என்றான் மீண்டும் அழுத்தமாக. ஏய், நான் யார் தெரியுமா? சர்வர், தெரியாதுண்ணே. குண்டு பாண்டி மகன்டா. இந்த குண்டு பாண்டி மகனை எவனை ஏமாற்ற முடியாது. உங்கள் முதலாளியை வர சொல்லு, நான் பேசிக்கிறேன்னு என்று சவுண்டு விட்டு திடீர்னு எந்திரிச்சு, சாப்பிட்ற மக்களே ஒரு நிமிஷம், ஒரு ஹாஃப் மட்டன் பிரியாணிக்கு நூற்றம்பது ரூபா வாங்குறான் இந்த கடை முதலாளி. ஆனால் கறி பீஸ் மட்டும் சின்ன சின்னதாக இருக்குது. பீஸை மாற்றி கொடுறான்னா கொடுக்க மாட்றான், இது நியாயமா என்று கேட்க, சாப்பிட்ற மக்கள் யாரும் அவன் பேச்சை கண்டுகொள்ளாமல் நான் உட்பட பிரியாணியை சுவைப்பதிலே கவனம் செலுத்தினோம். இருந்தாலும் அவன், இந்த குண்டு பாண்டி மகனை எவனும் ஏமாற்ற முடியாது, எனக்கு நியாயம் வேணும், கடை முதலாளி இப்போ வந்தாகணும் என்று சவுண்டு விட்டான். அப்போது அங்கு வேலை செய்கிறவர்கள் சிலர் கூடி கலந்து பேசினார். அவன் அவர்களை பார்த்து பயப்படாமல், முதலாளி வந்தாகணும், அது வரைக்கும் நான் பிரியாணியை சாப்பிட மாட்டேன் என்று உறுதியாக மீண்டும் சொல்லிவிட்டு உட்கார்ந்து தண்ணி குடித்தான். சில நிமிடங்கள் மௌனமாக கரைந்தது. அடுத்தபடியா ஹோட்டலுக்குள் ஒரு முரட்டு ஆசாமி என்ட்ரியாகி, இங்கே யாரா பாண்டி மகனை சவுண்ட் விட்டு ரவுசு பண்ணுறதுன்னு சத்தமாக கேட்டார். நம்மால் டக்குன்னு எந்திரிச்சு, பெருசு நான் தான் பாண்டி மகன்னு சொன்னார். அவர் இவன் அருகில் வந்து ஏற இறங்க பார்த்து, நீ தான் பாண்டி மகனா? நான் தான். அது நீயே சொல்லிட்டு தெரிஞ்சா எப்படின்னு கேட்டார். எங்கள் அப்பன் பேர் பாண்டி, அது நான் சொல்லிட்டு தெரிஞ்சா உனக்கு என்னப்பு? அப்போ நீ பாண்டி மகன் தானே என்று மீண்டும் உறுதிப்படுத்துகிற மாதிரி கேட்க, நம்மாலும் சலிக்காம, அதில் ஒன்று இந்த சமூகத்துக்கு சந்தேகமெல்லாம் இதுவரை வந்தது இல்லையே என்று திருப்பி பேச, ஹோட்டல் முதலாளி இப்போ வேறு கதைக்கு தாவினார். என்ன தெரியுதா? ஏற்கனவே பார்த்து பேசுன மாதிரி தான் இருக்குது. என் பேர் அழகர் சாமி, ஊர் சொக்கிக்குளம். அதுக்கு நம்மால், பெருசு நான் உங்கள் ஐடி கேட்கல, இங்கே பிரியாணியில் போட்ட பீஸு கொடுக்குற காசுக்கு வர்த்தா இல்லைங்கிறது தான் நான் கிளப்பியிருக்கிற பிரச்சனை, அதுக்கு பதில் இருக்கா என்று மடக்கினார். அதற்கு அந்த பெருசு, உங்கள் அம்மா பேர் சொர்ணம் தானே என்று கேட்டார். ஆமாம். உங்கள் அப்பா ரயிலில் அடிபட்டு தானே செத்து போனார்? ஆமாம். அதுக்கு என்ன? ஏன் எங்கள் அப்பா சாவுக்கு ரயில்வேஸில் காம்பன்சேஷன் வாங்கி தர போகிறீங்களா என்று கேட்க, அந்த பெருசு கடுப்பாகி, உங்கள் அப்பா பாண்டி ஒரு கடங்காரன், அவன் செத்ததுக்கு காம்பன்சேஷன் வேணுமா என்று எகிற, பதிலுக்கு பாண்டி மகன், எங்கள் அப்பா பற்றி பேசின எனக்கு பொல்லாத கோவம் வரும், ஓ, ரோஷக்காரன் தானே நீ? ஆமாம். அப்போ உங்கள் அப்பா செத்தப்ப நான் நாலு பேரோட உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் அம்மா கிட்டேயும் உங்ககிட்டயும் ஓ ப்ரோ நோட்டை காட்டி, உங்கள் அப்பா என்கிட்ட மூணு லட்சம் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி கடன் வாங்கியிருக்காரு, கடந்த ஆறு மாசமாக வட்டி கொடுக்கல, பாவம் அவர் இப்போ தவறி போயிட்டாரு, வட்டியை தள்ளிட்டு முதல் தொகை மூணு லட்சத்தை கொடுப்பான்னு கேட்டனே, ஞாபகம் இருக்கா? பாண்டி மகனுக்கு ஞாபகம் வந்து பேசாது இருக்க பெருசோ விடாது, அப்போ என்னெல்லாம் பேசின, எனக்கும் எங்கள் அப்பா பாண்டிக்கான பந்தம் பிறப்போடு முடிஞ்சு போச்சு, இப்போ சம்மந்தமே இல்லை, நான் வேற அந்த ஆள் வேற, தனித்தனின்னு சொல்லி நான் பாண்டி மகனே இல்லை, கடனை கொடுக்க முடியாதுன்னு சாதிச்சியே, இப்போ நான் பாண்டி மகன்தான்னு நெஞ்சு நிமித்தி பீத்திக்கிட்டு திரியிற பீத்தினி பையில, அப்பா வாங்கின கடனை அடைக்க துப்பு இல்லை, இவருக்கு பீஸ் சின்னதாக இருக்கான், ஒழுங்கா உன் அப்பா வாங்கின கடனை கொடுறா, நீ பாண்டி மகனா இருந்து இருந்தா என்று கிடுக்குப்பிடி போட, அதற்கு அசராமல் பெருசே இப்போவும் நான் பாண்டி மகன்தான், ஆனால் அந்த ஆள் எனக்கு அப்பா இல்லை. அப்போ உன் அப்பன் யாரு? பாண்டி தான். இப்போதான் இல்லைன்னு சொன்ன. அவர் என் தாயாரின் கணவர், அந்த கணவரின் மகன்தான் நான் என்று பேச, கடன் கொடுத்த ஹோட்டல் முதலாளி திக்குமுக்காடி, உன்கிட்டெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாதுடா, நீ பாண்டி மகன்தான் என்று சொல்லிவிட்டு கிளம்ப, நம்மாலு அந்த கறி பீஸை மாற்றி கொடுக்க சொல்லுங்க என்று கவனமாக கேட்க, பெருசு சர்வரை பார்த்து, டேய் அவன் கேட்டதை கொடுங்கடா என்று கூறிவிட்டு போகிறார். அடுத்து பெரிய கறி பீஸ் வர பாண்டி மகன் கறியை கடித்து தின்ன ஆரம்பித்தார். மீண்டும் அடுத்த வீடியோவில் இது மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்கள் நண்பன் தீரா.